வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பீட்ரூட்டில் எப்படி பால் கறி வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் பீட்ரூட், தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், சீரகம், உப்பு, நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த மிளகறிகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், பீட்ரூட்டை நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காய்ப்புல நாங்கள் பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். முதல்ல நாங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு முதல் பாலை புழிஞ்சு எடுத்துக்கொண்டு பிறகு கூடுதலாக தண்ணி சேர்த்து ரெண்டாவது பாலை புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி புழிஞ்சு எடுக்கிறேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு நாங்கள் கறி வைக்க போகிறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ சட்டியை நாங்கள் அடுப்பில் வச்சு சட்டியை ஹீட் பண்ணுவோம். சட்டி எங்களுக்கு சூடாகிட்டு இப்போ நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். பால் கறி வைக்க போகிறோம்ன்றபடியாக நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இல்லை வீடியோ கட் ஆகிட்டுது. நான் ஒரு தேக்கரண்டி அப்படியே கடுகு போட்டிருக்கிறேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சு வெடிக்கல அரை தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி அப்படி வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்க, கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிபட்டுட்டது. இப்படி பொரிஞ்சு வரைக்க நாங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம்.
பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பாருங்க, பட் எங்களுக்கு இந்த கருவேப்பிலை இந்த வாசம், பச்சை மிளகாய் இந்த உரைப்பெல்லாம் எண்ணெயோட சேர்ந்து எல்லாத்தோடையும் எங்களுக்கு உரைக்கும். இப்போ வந்து இது ரெண்டும் பொரிஞ்சு முடிய வெள்ளைப்பூடும் வெங்காயமும் சேர்த்து கொள்ளுவோம். பாருங்க, வெள்ளைப்பூடு வெங்காயம் இப்படி அரைப்பதம் வதங்கி வரைக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த பீட்ரூட்டை சேர்த்து கொள்ளுவோம். பீட்ரூட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் எங்களுக்கு பீட்ரூட் வதங்கணும். ஆனபடியாக நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் ஒரு தேக்கரண்டி அப்படி பாருங்க உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்போ இந்த பீட்ரூட் இந்த எண்ணெயில வதங்கிட்டு பாருங்க, இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, ரெண்டாவது பால், இந்த தண்ணி பாலை இதுக்குள்ள விட்டு கொள்ளுவோம். விட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்க, நல்லா கலந்து விட்டோம். தேங்காய் பால் ரெண்டாவது பாலை விட்டு நல்லா கலந்து விட்டு மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். நல்லா எங்களுக்கு கொதிச்சு பீட்ரூட் வந்து அவியணும். ஆனபடியாக நாங்கள் கொதிக்க விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் திறந்து கிளறி விட்டு பீட்ரூட் அவிஞ்சிருக்காண்டு பார்த்து கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு பீட்ரூட் வந்து கொஞ்சம் அவிய காணாது. பாருங்க, முறியே இல்லை. ஆனபடியாக நாங்கள் கிளறி விட்டு திரும்ப மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படி அவிய விட்டு கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து நல்லா எங்களுக்கு அவிஞ்சு கறி வத்தி கொண்டு வந்துட்டு இப்படி வத்தி விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதல் புளிஞ்செடுத்த பால் இருக்குத்தானே, அந்த பாலை விட்டு கொள்ளுவோம். விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி எங்களுக்கு கொதிச்சா காணும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி விட்டால் எங்களுக்கு கறி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பீட்ரூட் பால் கறி ரெடி ஆகிட்டது பாருங்கோ. இனி நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த பீட்ரூட் பால் கறி இருக்குது. இதை வந்து சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.